ஓம் ரீம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வ சத்துரு சங்கட நாசய ராம் ராம் ஸ்ரீ ஓம். காலபுருஷனுக்கு 9வது ராசி உபயராசி, மகாலட்சுமி அம்சம் உள்ள ராசி தனுர் ராசி, குரு பகவானின் அம்சம் பெற்ற ராசி. இந்த ராசியை ஒரு குழந்தை பிறப்பது அவ்வளவு அதியோகம் என்று நாம் சொல்வேன். ஏனெனில் லட்சுமி கடாட்சம் உள்ள கோணத்துக்கு மிக யோகமான பாக்கியஸ்தானத்தில் அவதரிப்பவர்கள் மகா பாக்கிய யோகம் பெற்றவர்கள், பெரும் பொருளாதார நிதியை அடையக்கூடிய உலக கோடீஸ்வரர் லிஸ்ட் வரக்கூடியவர்கள் தனுர் ராசி நேயர்கள். இதிலும் 19வது நட்சத்திரமாக வரும் ஆஞ்சநேய பெருமானின் நட்சத்திரம் தான் மூலம். இந்த நட்சத்திரத்தில் அவதரிப்பவர்கள் மகா புண்ணியம் பெற்றப்பட்டவர்கள், மகா பாக்கியசாலிகள், அதியோகர்கள். இவர்கள் வழிபட வேண்டிய யோக சித்தர் இந்த கலியுலகில் சிதம்பரத்தில் தில்லை நடராஜர் அம்பலத்தில் கோயிலில் குடிகொண்டிருக்கும் பதஞ்சலிமா முனிவரை இந்த மூலம் நட்சத்திர வழிபடுவது மிகவும் யோகத்தை தரும். ஏனெனில் இந்த மூல நட்சத்திர பங்குனி மாதத்தில் தான் பதஞ்சலிமா முனிவர் அவதரித்தார். பிரியமான சகோதர சகோதரி, உங்கள் நட்சத்திரக்குரிய சித்தரை பிடித்தால் நீங்கள் விதியை வெல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் யோகம் விருத்தி அடைய, தொழில் விருத்தி அடைய, தடைகள் விலக, கோடீஸ்வர யோகம் கிடைக்க, கல்வி தடைகள் விலக, திருமண காரியங்கள் சீக்கிரம் கைகூடி வர, ஏன் வேலை கிடைக்க, அரசு வேலை கிடைக்க, வெளிநாட்டு யோகம் கிடைக்க, குபேரனாய் வளம் வர, ஏன் மண்ணும் விண்ணும் பொண்ணும் நீங்கள் புகழ் கிடைக்க, அரசியலில் செல்வாக்கு கிடைக்க இந்த தனுசு ராசிக்காரர்கள் மூலம் நட்சத்திரக்காரர்கள் தினந்தோறும் 21 முறை வழிபட வேண்டிய சித்தர் பதஞ்சலி மாமுனிவர். இந்த பதஞ்சலி மாமுனிவருடைய இந்த யோக மந்திரத்தை எவர் ஒருவர் தினந்தோறும் 21 முறை சொல்லி மந்திரமாக அந்த மந்திரத்தை பாட்டாக பாடுகின்றார்களோ அல்லது சொல்லி வருகின்றார்களோ வாழ்க்கையில் நிசப்தமான யோகமும் அதியோகம் கிடைக்கிறது மிகவும் நிதர்சனமான உண்மை. ஓம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் கிராங் ருங் குருங் ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷியே நமக. ஓம் ஐம் க்ளீம் சௌம் ஸ்ரீம் க்ரீம் கிராங் ருங் குருங் ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷியே நமக என்று இந்த பதஞ்சலி மகா முனிவரின் மந்திரத்தை தினந்தோறும் 20 முறை ஒரு முறை சொல்லி வெளியில் செல்லுங்க. வெற்றி மேல் வெற்றி பெற்று மிக பெரும் குபேரனாய் இந்த தனுசு ராசிக்காரர்கள் மூலம் நட்சத்திரம் வரப்போவது உண்மை, உண்மை, உண்மை.